ஆமா, அதனால என்ன பண்ணணும்? உங்க பேரை சொல்லிக்கணும், சொல்லணும். நீ நான் கேட்ட உடனே சொல்லணும். பால் போடுவேன், அப்ப கேட்ட உடனே சொல்லிக்கணும். சரியா? என் பேர் புவனேஸ்வரி, உன் பேர் என்ன?
என் பேரு மித்ரா.
வெரி குட். வா, இங்க வந்து நின்னு உன் ஃப்ரெண்டுக்கு போடு. போடணும், டக்குன்னு பிடிக்கணும். உன் பேர் என்ன கேளு.
உன் பேர் என்ன?
நீ இங்க வந்து உட்காரு.
கார்த்திஷா.
இங்க வா, இங்க வா கிட்ட.
அங்க உட்காருடா, கார்த்திஷா இடத்துல உட்காந்துக்கோ. கார்த்திஷா, நீ வந்து உன் ஃப்ரெண்டுக்கு போடு. மியூட்ல போடுமா.
நடுவுல உட்காரு.
யாருக்கா உன் ஃப்ரெண்டுக்கு போடு.
உன் பேர் என்ன கேளு. எடுத்துக்கோ.
உன் பேர் என்ன கேளு.
உன் பேர் என்ன கேளு. ஆசிஷா கேளு. கேளு இவன்.
கவனிடா.
என்கிட்ட சொல்லு. யுவந்திகா.
நீ வந்து இங்க உட்காரு. போ, அங்க போ. என் பேர் இவந்திகா சொல்லிட்டு யார் உன் ஃப்ரெண்ட்?
யாருக்கா போடு. கிறிஷ்வந்த் எடுத்துக்கோ.
உன் பேர் என்னன்னு கேளு.
உன் பேர் என்னன்னு கேளு. கிறிஷ்வந்த் எந்திரிப்பா.
ஏன் கிருஷ்ணந்த்?
பால் எங்க? பால் எடுத்துட்டு போய் அங்க நில்லு.
நீ அங்க போய் உட்காரு போ. பாலு கனோ.
ஏய், எல்லாம் பொறுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க.
போடு.
என் பேர் மீனாட்சி. உன் பேர் என்ன?
எந்திரி. என் பேர் யாழ்மொழின்னு ஏன் சொல்லு.
அங்க போய் நில்லு.
அங்கே நின்னுக்கோ.
யாருக்கா?
நின்று போடு. கனோமிக்காக்கு போடு. கனோமிக்காக்கு.
நம்பிக்கை எங்க இருக்கா? உன் பேர் என்னன்னு கேளு. ஏது?
நீ உட்காரு.
அங்கே உட்காந்துக்கோ. கனோமிக்கா இடத்துல நீ உட்காந்துக்கோ. கனோமிக்கா இடத்துல. கனோமிக்கா நீ போடுறா. நீ உன் நிலஞ்சனாக்கு போடு. நிலஞ்சனாக்கு.
நிரஞ்சனா எங்க இருக்கா? அப்ப இந்த பக்கம். உன் பேர் என்னன்னு கேளு. நிரஞ்சனா எங்க இருக்கா?
உன் பேர் என்ன கேளு. நிரஞ்சனா. நீ அங்க உட்காரு.
எந்திரிச்சு சொல்லு.
என் பேர் நிரஞ்சனா சொல்லிட்டு உன் ஃப்ரெண்டுக்கு போடு. கைரா போடு.
என் பேர் நிலஞ்சனா. எந்திரி, எந்திரிச்சு சொல்லு. உட்காந்துக்கிட்டே சொல்கிறேன். சொல்லு. என் பேர் கயரா.
இவன்
கிருத்திகாக்கு போடு. கிருத்திகாக்கு போடு.
இங்க வா, இங்க வா. ஏய்,
ஏய் கிருத்திகா போடு.
உன் பேர் என்னன்னு கேளு.
உன் பேர் என்னன்னு கேளுடா. போய் உட்காருங்க.
அவன் பேர் தான்
கிருத்திகா, நீ ராவணனுக்கு போடு.
ராவணன் வேணாம், அது அவனுக்கு போடு.
இதோ இருக்கான் பாரு. உன் பேர் என்னன்னு கேளு.
உன் பேர் என்ன?
ராவணன்.
ராவணன்.
இங்க வா.
ராவணா. தியாஸ்க்கு போடு. தியாஸ்க்கு போடு.
உன் பேர் என்ன? பாரு.
தியாஸ்க்கு போடு.
பேர் என்னன்னு கேட்க மாட்டியா? உன் பேர் என்னன்னு கேளு.
அக்கா உச்சா போயிருக்கான். உன் பேர் என்னன்னு கேளு.
உன் பேர் என்ன?
தியா. ஏது?
தியாஸ் எந்திரி.
உஷா போயிருக்கானா?
ஆ,
எங்க உஷா போனா? தண்ணியை பூசிருப்பாங்க அங்க. உட்காரு, ராவணா உட்காரு.
தியாசு ஸ்டெஃபன் போடு.
ஸ்டெஃபன் உன் பேர் என்ன?
உன் பேர் என்ன?
ஸ்டெஃபன் சொல்லு.
சரி,
எந்திரி, எந்திரிச்சு போய் நில்லு. கபிலன் போட சொல்லுவா டீச்சர்.
ஆ.
போடு, இங்க போடு, தம்பிக்கு போடு, போடு, இவனுக்கு போடுறா. இந்த எந்திரிடா.
உன் பேர் என்னன்னு சொல்லு.
உன் பேர் என்ன?
உன் பேர் என்ன?
எந்திரி கபிலன், சத்தமாக சொல்லணும்.
கபிலன். ஆ.
இப்ப இடியோனுக்கு போடு, இடியோனுக்கு போடு.
வீடியோ அங்க இருக்கான்.
என் பேர் கபிலன்.
ரெட் கலர் ஷர்ட் போட்டு.
உன் பேர்
உன் பேர் என்ன கேளு. இடியோன் எந்திரிப்பா.
கேளு, உன் பேர் என்னன்னு கேளு.
அபி கேளு.
ரொம்ப சத்தமா சொல்றீங்களா? போய் உட்காரு, அங்க போய் உட்காரு.
போய் உட்காரு, அங்க போய் உட்காரு. கபில், அங்க போய் உட்காரு.
அங்க போய் உட்காரு.
கபிலன்.
பேர் சொல்லு.
இடியும்.
இடியோன், உன் பேர் சொல்லுமா. உன் பேர் சொல்லுப்பா.
உன் பேர் என்னன்னு கேளு.
சொல்லு, உன் பேர் என்னப்பா? ஆ, யார் போடு? ஆ, சாய் வாங்க. பால் போட்டால் புடிங்க.
ஏன் சும்மா?
சாய் எந்திரி, உன் பேர் என்ன சொல்லு. நீ உட்காரு.
நீ உட்காரு.
இடியோன்னு உட்காந்துக்கோ. அந்த இடத்துல தானே உட்காரணும். அவன் அவன் கரெக்டாக தான் போகிறான் பாரு.
ஏன் நடுவுல வா.
இங்க வா சாய்.
சாய் நடுவில் வந்துரு. ஆ, உன் பேர் என்னம்மா?
உன் பேர் சொல்லு.
சாய். யாருக்கு போட போகிற? அனன்யாவுக்கு போடு.
உன் பேர் என்னன்னு கேளு. அதை கேளு.
கேளு, உன் பேர் என்ன? ஆ, உட்காரு, அங்கே உட்காந்துக்கோ. நடுவில் போய் நில்லு. பவிஷ்காக்கு போடுமா.
நடுவுல நில்லு.
அம்மா இங்கே பாரு, திரும்பி பவிஷ்காக்கு போடு.
இதோ இருக்கா பாரு.
இதோ இதோ.
அந்த
ஆ, பவிஷ்கா போ. பவிஷ்கா அங்கே போ. நீ வந்து இங்கே உட்காந்துக்கோ.
இங்க வா, இங்க வா, இங்க வந்து உட்காரு. இங்க வந்து நில்லு.
விஷ்ணுக்கு போடு. அடுத்தது விஷ்ணுக்கு. விஷ்ணு, விஷ்ணு எடு, பால் எடு, பால் எடுத்துக்கோ. ஆ, விஷ்ணு இடத்துல வந்து உட்காரு.
ஏன்?
எந்திரி விஷ்ணு.
என் பேர் விஷ்ணு சொல்லு.
சொல்லு விஷ்ணு, உன் பேரை சொல்லு.
பேர் விஷ்ணு சொல்லு. விஷ்ணு.
உன் பேரை சொல்லு.
விஷ்ணு. யார் மணி?
உன் பேர் என்னப்பா? ஆ, யாழ்மணிக்கு போடு.
உன் பேர் என்னன்னு கேளு. யாரு?
ஆ, போய் உட்காந்துக்கோ.
நீங்க உட்காரு.
இப்படி திரும்பி சொல்லுடா.
திரும்பி சொல்லு. மிஸ்ஸை பார்த்து சொல்லு.
அங்க பார்த்து சொல்லு, மிஸ்ஸ பார்த்து சொல்லு.
மிஸ்ஸை பார்த்து சொல்லு. யாரு?
ஆ, யாழு பாலு.
வா, இங்க வா. இவனை கேளு.
தன்விஷ கேளுமா. தன்விஷ் போடுமா.
உன் பேரு?
தனுஷ் சொல்லு.
தன்விஷ்.
சொல்லு.
ஆ, எந்திரிச்சு பாலை வாங்க. அவன் பால் போடு.
வா, போட வேண்டாம். இங்க உட்காரு.
இங்கே உட்காந்துக்கோ. யாழ் இங்கே உட்காரு.
ஏய், இங்க வா. ஓட சொல்லல, இங்க வந்து நில்லு.
தன்விஷ்.
உன் பேர் சொல்லு. அங்க.
எல்லாருக்கும் அவங்க பேர் தெரிஞ்சிச்சா? இப்படி தான் எல்லாரும் சொல்லணும், சரியா?